படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாகவிருந்து மட்டக்களப்பு மாநகர சபை வளாகம் வரை கவனஈர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட வாலிபர் முன்னணியின் ஏற்பாட்டில் அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது ஜோசப் பரராஜசிங்கத்தின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்வில் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். நினைவேந்தல் நிகழ்வில் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை பேராசிரியர் அருளானந்தம் சர்வேஸ்வரன் இலங்கை வரலாற்று பின்னணியில் சமஷ்டி தீர்வினை பெறுதல் எனும் தலைப்பில் உரையாற்றினார்.
நாடு சுதந்திரம் அடைந்த பின்னர் தமிழ் மக்கள் தமது இறைமையை அதனை இழந்தபோது இருந்தவாறாக மீளக் கோரவில்லை. பதிலாக தம்மை ஆளும் உரிமையை சமஷ்டி என்ற வடிவத்தில் கோரினார்கள். ஆட்சி முறைமையில் அதிகார பரவலாக்கம் என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு. இன்றுள்ள மாகாண சபை முறைமையானது அதிகார பரவலாக்கம் என்பதாகவே உள்ளது, அதிகார பகிர்வு என்பதாக இல்லை. சமஷ்டி முறைமை என்பதுதான் அதிகார பகிர்வு என்பது ஆகும். ஆட்சியில் இருக்கும் கட்சி தமிழ் மக்களுக்கு சாதகமான மாற்றங்களை முன்வைக்கும் போது அவர்களை எதிர்கட்சி எதிர்ப்பதும், ஆட்சியில் இருக்கும் அரசாங்கம் பின்னர் அவைகளை கைவிடுவது என்பதும் இலங்கையின் அரசியல் வரலாறு. முதலாவது, அரசாங்கத்தில் உள்ள அதிகார பகிர்வுக்கு ஆதரவானவர்களுடைய ஆதரவை நாங்கள் பெற முயற்சித்தல் வேண்டும். இரண்டாவது, அதிகார பகிர்வு நியாயப்படுத்தல்களை ஏனைய சமூகங்கள் மத்தியில் கொண்டு சென்று அதற்கான நியாயப்படுத்தல்களை நாங்கள் வைத்தல் வேண்டும். அதை தீவிரப்படுத்த ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளவைகளை நடைமுறைப்படுத்துவது இனப்பிரச்சினை தீர்வுக்கான சமஷ்டி பாதையில் சில படிநிலைகளையாவது கட்டி எழுப்புவதாக அமையும். இருக்கின்ற 13வது திருத்தத்தை முழுமையாக முதலில் நடைமுறைப்படுத்துவதுதான் இப்பொழுது எங்களுடைய தேவையாக உள்ளது. வடக்கு கிழக்கில் அபிவிருத்தி அரசியல் என்பதும் அவசியமானது. அபிவிருத்தி இல்லாத போது மக்களை தக்க வைக்க முடியாது. மக்கள் இல்லாத போது இடத்தை தக்க வைக்க முடியாது. இடத்தை தக்க வைக்காத போது இனத்தை தக்க வைக்க முடியாது. தமிழ் மக்களின் அரசியல் வெறுமனே உசுப்பேத்தல் அரசியலாக இல்லாது அறிவார்ந்த அரசியலாகவும் வளர வேண்டும். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் அரசியல் பல கட்சிகளாக சிதறுண்ட அரசியலாக இல்லாது சில கட்சிகளாக ஒன்றுபட்ட அரசியலாக சிறந்த தலைமைத்துவத்தில் வளர்தல் வேண்டும். இதன் மூலமே நாம் இனமாக எழுந்து நமது அபிலாசைகளை அடைய முடியும்.